உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது கவின்ஸ் கிச்சன். கிறிஸ்மஸ் ஸ்பெஷலான கிறிஸ்மஸ் கேக் எப்படி செய்யுதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கிறிஸ்மஸ் கேக் இன்றைக்கி வந்து நம்ம எண்ணெய், தயிர், முட்டை எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இரநூறு எம்எல் அளவுக்கு கிரேப் ஜூஸ் எடுத்திருக்கேன். இது வந்து வீட்டிலே தயார் பண்ண கிரேப் ஜூஸ். உங்களுக்கு கடையில் வேணால் நீங்கள் கூட வாங்கிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ் கூட ஊற்றிக்கலாம். இந்த ஜூஸில் இப்போ நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை வந்து ஊற வைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேன். அடுத்ததாக அரை கப் அளவுக்கு டேட்ஸ் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு உலர்ந்த திராட்சை எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய திராட்சை வந்து போடுறது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்ததாக ஒரு கால் கப் அளவுக்கு கேன்பெரிஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மக்கிட்ட என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கோ, என்னென்ன ட்ரை நட்ஸ்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை கப் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி, அரை கப் முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது மாதிரி எல்லா ட்ரை நட்ஸும் ஃப்ரூட்ஸும் இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா வந்து இது ஊறணும். இது வந்து ஓவர் நைட் ஊறினா கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கேக்கு. ஸோ மூணு மணி நேரம் ஊறட்டும். இது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஊறட்டும். ஒரு மூணு மணி நேரம் கழித்து நம்ம இதுக்கான கேக் பேட்டர் ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு, மூணு மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கான மாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் ஒரு சின்ன பட்டை எடுத்திருக்கேன், நாலு கிராம்பு எடுத்திருக்கேன், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து பொடி பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அந்த கேக்குக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பைசஸ் சேர்க்குறது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிறேன். இது மூணுத்தையும் ஒன்றா பவுடர் பண்ணால் இது பவுடர் ஆகாது. கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பவுடர் ஃபார்மாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. ஸோ அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, அந்த பட்டையோடைய ஃப்ளேவர். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு ஒரு பவுடர் கிடச்சிரும். ஸோ இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஜல்லடை வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாக வந்து நூற்றி ஐம்பது கிராம் மைதா மாவு. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த டைமில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொக்கோ ஃப்ளேவர் கூட வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சாக்லேட் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா லைட்டாக வந்து நீங்கள் கொக்கோ பவுடர் வந்து போட்டு இதை சேர்த்து ஜலிச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த ஸ்பைஸ் பவுடரை இதோட சேர்த்துக்கலாம். ஸோ இதை போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ண போகிறோம்.
இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த பேனில் போட்டிருக்கேன். ஸோ தண்ணி கொஞ்சம் கூட நீங்கள் வந்து இதில் சேர்க்க தேவையில்ல. இது நல்லா கேரமலைஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக உருகி கொஞ்சம் கெட்டி தன்மையாகி திருப்பவும் நமக்கு கேரமலைஸ் ஆகி வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், லைட்டாக அந்த கலர் வந்து உங்களுக்கு வருது பாருங்கள். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து அந்த கலர் மாறும். அவ்வளோதான். இது ஒரு லைட் ப்ரௌன் கலரில் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ சூப்பராக எல்லா சர்க்கரையும் கரைஞ்சி அழகாக நமக்கு கேரமலைஸ் ஆகிட்டு வருது. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெது வெதுப்பான தண்ணீர் ஒரு அரை கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த கேரமலைஸ் வந்து கெட்டியாகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணீர் சேர்த்துக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சு கவனமாக செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு அழகாக கலக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து அது ரொம்ப திக்னஸ் ஆகாமல் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய கேரமலைஸ் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த இந்த ட்ரை நட்ஸ்லாம் சூப்பராக ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ இந்த மிக்சரை நம்ம மாவு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். எல்லாத்தையும் இதில் ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. இப்போது இதில் நம்ம கடைசியாக நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய சுகர் சிரப்பை வந்து இதில் ஊற்றிடலாம். ஸோ இதை ஊற்றின உடனே பாருங்கள், ஒரு சூப்பரான அந்த கிறிஸ்மஸ் கேக்குக்கான கலர் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் அந்த மாதிரி வழித்து ஊற்றிடுங்க. அவ்வளோதான். இப்போது இதை லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் ட்ரேயில் வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து கேக் ட்ரே பவுலில் வந்து பட்டர் போட்டு ரெடியாக க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் லைட்டாக ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஓவனில் செய்ய போகிறதில்ல, குக்கரில் தான் செய்ய போகிறோம். அடுப்பை ப்ரீ ஹீட் ஆல்ரெடி பண்ணி நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு குக்கரை மூடி வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதில் தான் நம்ம வைக்க போகிறோம். ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம மாவை ஊற்றியாச்சு. இப்போ லைட்டாக இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம குக்கரில் இதை வச்சிடலாம். ஸோ நான் உள்ளே வந்து உப்பு எதுவுமே போடாமல் வெறுமனே தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த மாவு வச்சதுக்கப்புறமா இதில் நமக்கு தேவையான டெக்கரேட் வந்து நம்ம இதை மேலே பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி பாதாம் எல்லாத்தையும் வந்து நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ இதை மூடி போட்டு மூட்டி அடுப்பை சிம்மில் வச்சு இதை ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். Okay friends, forty five minutes ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கேக் எப்படி வந்திருக்குன்னு. ஸோ சூப்பராக கேக் வந்திருக்குங்க. இது வெந்துருச்சு அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். ஒரு டூ வீக் வச்சு நீங்கள் கேக்கை வந்து செக் பண்ணிக்கலாம். லைட்டாக அப்படி இன்சர்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வந்திருக்கணும். ஸோ கேக் சூப்பராக ஒட்டாமல் வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளுடைய கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வெளியில் எடுத்து ஆற வச்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்மளுடைய கேக் இங்கே ரெடியாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த கேக்கில் நம்ம வந்து எண்ணெய், பட்டர், முட்டைன்னு எந்த ஒரு பொருளுமே சேர்க்கல. ஆனாலும் பாருங்கள் கேக் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பராக சிம்பிளான மெத்தடில் நம்ம வந்து கிறிஸ்மஸ் கேக் செஞ்சுருக்கோம். ரொம்ப சுவையாகவும் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் கேக்கோட கொண்டாடுங்க. ஸோ இந்த கிறிஸ்மஸ் கேக் உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். சூப்பராக வந்து கிறிஸ்மஸை கொண்டாடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.